அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் அமலாக்கத்துறையால் குறிவைக்கப்பட்டிருக்கிறார் அமைச்சர் பொன்முடி அவர்கள். 14 கோடி மதிப்பிலான அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறது. எதுக்காக முடக்கணும்? அமலாக்கத்துறைக்கும் பொன்முடி அவர்களுக்கும் என்ன பஞ்சாயத்து என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறேன். அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் கடந்து விட்டது. கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டு பல முறை அவர்களும் முயற்சி செய்து பார்க்கிறார்கள், எப்படியாவது செந்தில் பாலாஜியை வெளியே கொண்டு வந்துடலாம், வெளியே வந்து அவரை ஒரு அமைச்சராக மறுபடியும் ஆக்கிவிடலாம் என்றோ, இல்லை நிம்மதியாக மனுஷன் வீட்டிலேயாவது இருந்துட்டு போவார் என்கிற காரணத்திற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து பார்க்கிறார்கள். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த முயற்சிக்கு நீதிமன்றம் தடை போட்டே வைத்திருக்கிறது. சிறையிலே தான் இருக்கிறார். ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை தொடர்ந்து எந்த அமைச்சர் சிறைக்கு செல்ல போகிறார் என்கிற கேள்விகள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நாளிலிருந்து தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு வருகிறது. அது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவே இருந்து வருகிறது என்று சொல்லலாம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில். செந்தில் பாலாஜி போயிட்டாரு, இன்னும் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கப்பா, லிஸ்ட் நீளமாக இருக்குது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அமைச்சர் பொன்முடி அவர்கள், அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், அமைச்சர் ஏவா வேலு அவர்கள், அமைச்சர் கே நேரு அவர்கள், அமைச்சர் KKSSR அவர்கள், அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அதே போன்று திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களான அண்ணன் ஆ ராசா அவர்கள், ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்கள், இப்படி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, நீதிமன்றம் என்று சொல்லி இவங்க எல்லோரையுமே ஏதோ ஒரு அமைப்பு ரவுண்டு கட்டி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் இவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டு ஒவ்வொருவராக சிறைக்கு செல்லலாம் என்கிற ஒரு நிலை தான் இருந்து வந்தது. ஆனாலும் அடுத்து யார் என்பதுதான் ஒரு பெரிய கேள்வியாக இருந்தது. அந்த கேள்விக்கு பெரும்பாலான நேரங்களில் விடையாக வந்து இருக்கக்கூடிய நபர் தான் மதிப்பிற்குரிய ஐயா அமைச்சர் பொன்முடி அவர்கள். அமைச்சர் பொன்முடி அவர்களை சுற்றி இரண்டு முக்கியமான வழக்குகள் இருந்து வருகிறது. அதில் மிக முக்கியமான ஒரு வழக்கு என்னென்னா, இப்போ அமலாக்கத்துறை கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த வழக்கு. இது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் திமுகவினுடைய அமைச்சரவையில் பொன்முடி அவர்கள் அமைச்சராக இருந்தபோது செம்மண் குவாரிகளில் முறைகேடுகள் நடந்ததாகவும், அளவுக்கு அதிகமாக விதிமுறைகளை மீறி செம்மண் கடத்தப்பட்டதாகவும், அதனால் அரசுக்கு 28 கோடி அளவுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது 2012ஆம் ஆண்டு புகார் கொடுக்கப்பட்டு வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கினுடைய விசாரணை ஒரு புறம் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டே இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் அந்த வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக சொல்லி அமலாக்கத்துறையும் களத்தில் வருது. அமலாக்கத்துறை ஏற்கனவே பொன்முடி அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் முடக்கி வைத்திருந்தார்கள். அதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்னா, கடந்த ஆண்டு மறுபடியும் அமலாக்கத்துறை Ponmudi அவர்களுக்கு சொந்தமான, அவருடைய மகனுக்கு சொந்தமான பகுதிகளிலெல்லாம் சோதனை நடத்தினாங்க. சோதனை நடத்தி கட்டுக்கட்டாக ரொக்க பணமெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆவணங்கள், முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டது. வெளிநாட்டு கரன்சிகள் எல்லாம் கைப்பற்றப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட 40 கோடி அளவிற்கு சொத்துகளும் முடக்கப்பட்டது. இதெல்லாவற்றையும் தாண்டி ஏற்கனவே பொன்முடியையும் அவருடைய மகனையும் கௌதம சிகாமணி அவர்களையும் அமலாக்கத்துறை விசாரணை வளையத்திற்குள் எடுத்து விசாரணை நடத்தி கொண்டுதான் இருந்தார்கள். இது ஒருபுறம் இருக்க, அமைச்சர் பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களும் குற்றவாளிகள் என்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டு 3 ஆண்டு காலம் பொன்முடி அவர்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது. அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து என்ன நடந்ததுன்னா, அவர் உச்சநீதிமன்றத்தை நாடினார். தனக்கு வழங்கப்பட்ட அந்த தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்தார். உச்சநீதிமன்றமும் அவருடைய கோரிக்கையை ஏற்று அவருக்கு வழங்கப்பட்ட அந்த தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது. இப்போ அந்த வழக்கில் அமலாக்கத்துறை சட்ட விரோத பண பரிவர்த்தனையின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் தான் அந்த வழக்கினுடைய விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்காகன்னு சொல்ல முடியாது, ஏற்கனவே அவங்க வந்து தீவிரமாக எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஏதாவது முக்கியமான தகவல்கள் கிடைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி கிடைக்காம அமலாக்கத்துறை 14 கோடி மதிப்பிலான சொத்துக்களை முடக்க மாட்டார்கள். இப்போ மறுபடியும் பொன்முடி அவர்களுடைய அந்த வழக்கை நோண்டி அந்த வழக்கினுடைய விசாரணையை அமலாக்கத்துறை தீவிரப்படுத்துகிறது என்றால், ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தால் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது முகாந்திரம் இருக்கிறது என்பதை நிரூபிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு தேவை அமலாக்கத்துறைக்கு இருக்கிறது. இப்போ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகள் அரசியல் ரீதியாக நமக்கு வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். பாஜகவினுடைய கைக்கூலிகளாக இருந்து அவங்க வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், அதற்கு இடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர்கள் இருக்கிற காரணத்தால் தான் யார் அமைச்சர்கள், திமுகவுடைய அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி தொடங்கி அமைச்சர் பொன்முடி வரைக்கும் மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இருக்காது இல்லையா? ஆனால் இவர்கள் தங்களை நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ அமலாக்கத்துறைக்கு இப்போ நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போது தீவிரமான விசாரணைகளை நடத்தி விசாரணைகள் அடிப்படையில் தான் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சொத்தை முடக்கி இருக்கிறார்கள். இப்போ என்ன செய்வாங்கன்னா இந்த வழக்கினுடைய விசாரணையை தீவிரப்படுத்துவாங்க. தீவிரப்படுத்தி நீதிமன்றத்தில் அவர்களுக்கு கிடைத்த முக்கியமான ஆவணங்கள், சாட்சிகள் எல்லாவற்றையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பார்கள். அதை தொடர்ந்து என்ன நடக்கும்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன நடந்தோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவிலே இருப்பதாக அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 வழக்கில் சிக்கியிருக்கிறார். ஒன்று இந்த செம்மண் குவாரி வழக்கு, இன்னொரு வழக்கு ஏற்கனவே நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட ஒரு வழக்கு. 1996 முதல் 2001 ஆண்டு வரைக்கும் இவர் திமுகவினுடைய அமைச்சரவையில் இருந்தபோது அளவுக்கு அதிகமான சொத்துக்களை குவித்தார் என்கிற காரணத்திற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்யலை. மேல்முறையீடு செய்யாத காரணத்திற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த வழக்கை தாமாக முன் வந்து விசாரணைக்காக எடுத்தார். அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ரொம்ப மோசமாக விசாரணை நடந்திருக்கு, எனக்கு இந்த தீர்ப்பை படித்து இரவு உறக்கமே வரல என்றெல்லாம் அவர் சொன்னார். அது பெரிய ஒரு சர்ச்சை பொருளாக பேசுபொருளாக மாறியது. நானே இந்த வழக்கை தாமாக முன் வந்து எடுத்து நானே விசாரணை செய்ய போகிறேன் என்று சொல்லி அவர் விசாரணைக்காக எடுத்தார். இல்லை இல்லை அப்படிலாம் நீங்கள் விசாரணை செய்யக்கூடாது என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி தரப்பு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் சந்திரசூட் அவர்கள் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்கள் நீதித்துறையில் இருப்பது கடவுளுக்கு நாங்கள் வந்து நன்றி சொல்கிறோம் என்று சொல்லி, அதெல்லாம் இல்லை, ஆனந்த் வெங்கடேஷ் தான் வழக்கை விசாரிப்பார், விசாரிப்பதற்கான முகாந்திரம் அத்தனையும் இருக்கிறது என்று சொல்லி பொன்முடி அவருடைய அந்த வழக்கை தள்ளுபடி செய்தார். அதை முடித்து வைத்தார் உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர். இப்போ அந்த வழக்கும் விசாரணைக்கு வர இருக்கிறது. இப்போ ரெண்டு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். செம்மண் குவாரி வழக்கு, அதில் ரெண்டு பிரிவுன்னு சொல்லலாம். அமலாக்கத்துறையினுடைய பிரிவு ஒன்று, லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய பிரிவு ஒன்று, அதே போன்று இந்த சொத்து குவிப்பு வழக்கு. இப்படி ரெண்டு வழக்கு என்று சொல்வதை விட ரெண்டு வழக்கில் மூணு பிரிவுன்னு சொல்லலாம். அமைச்சர் பொன்முடி அவர்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார். அநேகமாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அடுத்தபடியாக சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைச்சராக பொன்முடி அவர்கள் தான் இருப்பாரோ என்கிற அந்த கேள்வி என்பது சரியான ஒரு கேள்வியாகத்தான் இருக்கும் என்பது போன்றுதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு உணர்த்துகிறது. கொஞ்ச நாள் அமலாக்கத்துறை அமைதியாக இருந்தாங்க. அமலாக்கத்துறையினுடைய ஆட்டம் எல்லாம் பெருசாக இல்லாமல் இருந்துச்சு. அதாவது குறிப்பாக திமுகவினுடைய அமைச்சர்களை குறிவைத்து அமலாக்கத்துறை பெரிய செயல்பாடுகளில் எதிலும் ஈடுபடாமல் தான் இருந்தாங்க. தேர்தல் நேரங்கள்ல எல்லாம் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த இவ்வளவு காலமும் அமைதியாக இருந்த அமலாக்கத்துறை விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறது என்றால் அமலாக்கத்துறையினுடைய ஆட்டம் ஆரம்பித்திருப்பதாகத்தான் நாம் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. பொன்முடி இப்போ குறிவைக்கப்பட்டிருக்கிறார். பொன்முடியை தொடர்ந்து அடுத்து அமலாக்கத்துறையினுடைய வசம் இருக்கக்கூடிய எந்தெந்த அமைச்சர்கள் மீது பிடி இறுகப் போகிறது என்கிற ஒரு பெரிய கேள்வியும் இருக்கிறது. இது எப்படியோ அமலாக்கத்துறையினுடைய ஆட்டம் ஆரம்பித்திருக்கிறது. திமுகவுக்கு தலைவலி ஆரம்பித்திருப்பதாகத்தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது.